வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் வந்து புதுசாக வந்திருக்கிற ஒரு Tamil WhatsApp sticker அப்ளிகேஷனை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே வந்து தமிழ் வாட்ஸ்அப் ஸ்டிக்கரை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இது ரெண்டாவது வீடியோ. ஸோ அந்த அப்ளிகேஷனோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஐ stickers. அதாவது எம்ஐ ஸ்டிக்கர்ஸ்னு வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் சர்ச் பண்ணிங்கனாவே வந்து உங்களுக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து வரும். நீங்கள் வந்து ஜஸ்ட்டு டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமான, அதாவது நிறைய இல்லாமல் ஒரு சில ஜானர்ஸில் மட்டும்தான் வந்து stickers வந்து கொடுத்துருந்தாங்க முன்னாடி சொன்ன அப்ளிகேஷனில். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய stickers வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தமிழில் கீழே பார்த்தீங்கன்னா தமிழில் 11 stickers, 11 டைப்பான stickers வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழச்சி, சாக்கு போக்கு சொல்கிறவங்களுக்கு, கவுண்டர் மணி, அப்புறம் வில்லன்ஸ், நண்பேண்டா, அப்புறம் தல தளபதிக்கான stickers, வணக்கம் சொல்கிறதுக்கான stickers, வேறு லெவல், சாவடிச்சிருவேன், அப்புறம் கட்டிக்கோ, இந்த மாதிரியான stickers வந்து நிறைய ஜானர்ஸில் கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னா அதே சேம் வந்து தங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. அதர்ஸில் பார்த்தீங்கன்னா greetings, அதுக்கப்புறம் வந்து கப்புள் ஃபைட்ஸு, அதுக்கப்புறம் ஹேண்ட் கெஸ்டர், ஆஃபீஸ், இந்த மாதிரியான stickers வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழில் ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட் தமிழச்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய stickers வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா அருமை, என்ன பண்ணுற, எப்படி இருக்குது, ஆமாம், இந்த மாதிரியான stickers வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஆட் டு whatsapp இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப்போட ஆட் ஆகிடும். அதுக்கப்புறம் பேக் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கு போக்கு சொல்கிறவங்களுக்காண்டியே வந்து stickers வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்னா தூங்கிட்டேன், எனக்கு தெரியாது, இந்த மாதிரியான stickers வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவுண்டர் மன்னனில் பார்த்தீங்கன்னா நம்ம கவுண்டர் மணி இல்லைடா, அதுக்கு என்ன நாயே, சரிதான் போடி, பெட்ரோல் மாஸ் லைட்டாக தான் வேணுமா அப்படிங்கிற மாதிரியான stickers. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வில்லன்ஸில் வந்து வில்லன்ஸ் டைலாக்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்டிக்கர்ஸாக மாற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தல தளபதிக்கான stickers, அதுக்கப்புறம் வேறு லெவலுக்கான ஸ்டிக்கர்ஸில் பார்த்தீங்கன்னா மெர்சல் ஆகிட்டேன், விடுமச்சி, வடை போச்சு, இந்த மாதிரியான stickers இருக்குது. அதுக்கப்புறம் வணக்கம், காலை வணக்கம், மாலை வணக்கம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த ஸ்டிக்கர்ஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் என்ஜாய் மச்சி, உலா மகா நடிப்புடா சாமி அப்படி இந்த மாதிரியெல்லாம் stickers வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாவடிச்சிருவேன், அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வாயமூடு, மக்கு, கடுப்பேற்றாத, ஓடி போயிரு, இந்த மாதிரியான stickers, காமெடியான stickers எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டிக்கோ ஒட்டிக்கோ, இது வந்து கிட்டத்தட்ட லவர்ஸ்க்கு மாதிரியான stickers மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கிஸ் குடுடா, நான் உன்னை காதலிக்கிறேன், சொல்லு பொண்டாட்டி, இந்த மாதிரியான அழகான stickers வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே முன்னாடி பார்த்த அப்ளிகேஷனை விட இதில் வந்து நிறைய stickers வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களோடய வந்து உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்களோட வந்து நீங்கள் ஈஸியாக வந்து whatsappல வந்து ஷேர் பண்ணிக்கலாம். மேலும் இது போல் குட்டியான டெக்னாலஜி ரிலேட்டடான வீடியோக்களுக்கு நம்மளோட tech Guru Tamil YouTube சேனலை மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் பகிர்ந்ததற்கும் மிக்க நன்றி.